வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேங்க. ஒரு 10 நாளாக உடம்பு சரியில்லைங்க, அதனால தான் வீடியோ போட முடியல. சரி வாங்க, இன்றைக்கி என்ன ரெசிபி செஞ்சுருக்கோன்னு பார்த்துடலாம். உடல் சோர்வை நீக்கி ரத்த ஓட்டத்தை அதிகரித்து எலும்புகள் வலுப்பெறுவதற்கு ஒரு சூப்பரான லட்டு தாங்க பண்ணியிருக்கிறோம். இந்த ஹெல்த்தியான டேஸ்டான லட்டு எப்படி செய்யலாம்னு வாங்க சட்டுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுலில் 15 பேரிச்சம்பழம் எடுத்துருக்கேங்க. உள்ளே உள்ள விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவேவும் கிரேப்ஸ் உலர் திராட்சை எடுத்துருக்கிறேன், கருப்பு கலர் எடுத்துருக்கிறேங்க. நல்லா ஒரு தடவை கழுவிட்டு ஒரு 25 கிராம் இருக்கும். அதையும் இந்த பேரிச்சம்பழத்தோடு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு கப்புக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்குறேன். இதோட எடை பார்த்தீங்கன்னா 200 கிராம் இருக்குங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த கருப்பு உளுந்தை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த கருப்பு உளுந்தை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. நல்லாவே உளுந்து வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது கூடவேவும் அரை கப்புக்கு ராகி சேர்த்துருக்குறேங்க. ராகி சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் இந்த உளுந்தை நம்ம வறுத்து எடுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ராகியை சேர்த்து வறுத்துக்குங்க. நான் ரெண்டையும் ஒன்றா வறுத்ததுனால ராகி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கரிஞ்சு போனது போல் ஆயிடுச்சுது. அதனால் நீங்கள் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க எல்லா பொருட்களையுமேவும். இப்போ ராகியை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது கூடவே 50 கிராம் கருப்பு எள் சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறமா இது கூடவேவும் கொஞ்சமாக நட்ஸும் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சம் பாதாம், முந்திரி, பிஸ்தா பருப்பு, வால்நட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கருப்பு எள் நல்லா பட்டு பட்டுன்னு வெடித்து வரணும். அது வரைக்கும் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் இந்த வீடியோவில் என்ன தப்பு செஞ்சேன்னா, எல்லா பொருட்களையுமே ஒன்றா வறுத்தது தாங்க தப்பு. எல்லாத்தையும் தனித்தனியாகவே வறுத்துருக்கணும். நல்லா வாசமாக பக்குவமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதே போல் நீங்கள் வறுக்காதீங்க, எல்லா பொருட்களையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வாசனை வர வரைக்கும் எள்ளுமேவும் நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறமா இது கூடவேவும் ஒரு 5 ஏலக்காவை நல்லா வாசனைக்காண்டி சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. உடனே இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ நம்ம பேரிச்சம்பழத்தையும் கிரேப்ஸையும் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம இதை ஊற வைக்கிறதுக்காண்டி ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருந்தோம். அந்த தண்ணியவும் நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா வழுவழுன்னு இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கட்டிகள் இல்லாமல் நல்லா வழுவழுன்னு இந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிறணும். இப்போ அதே போல் உளுந்தும் மற்ற பொருட்களையும் நல்லா ஆறிடுச்சுது. அதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பாருங்கள், இதையுமே நல்லா வழுவழுன்னு அடித்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இந்த மாவு இப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம பேரிச்சம்பழத்தை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு 1/4 கப்புக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இந்த தண்ணி சேர்க்க வேண்டாம், நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டே போதுமான அளவு இருக்குங்க. அதனால் தண்ணி சேர்க்காதீங்க. இப்போ நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா இது கொஞ்சம் கொதி வர ஆரம்பிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மாவை சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மறுபடியும் சொல்கிறேங்க, நீங்கள் அடித்த பேஸ்ட்டை மட்டும் சேர்த்துக்குங்க, தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். நம்ம ஒரு கப்பு வந்து அந்த பேரிச்சம்பழமும் கிரேப்ஸும் ஊற வைக்கிறதுக்கு ஒரு கப்பு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துருந்தோம். அந்த அளவு மட்டும் போதுமானதாக இருக்குங்க. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கிறேன். பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால மாவு வந்து கொஞ்சம் கொலகொலப்பாக போயிடுச்சுது. நம்ம அந்த பேஸ்ட்டு மட்டும் நம்ம சேர்த்துருந்தோம்னா மாவுமே நம்மளுக்கு பொழு பொழுன்னு நல்லா இருக்கிறோம். இப்போ மறுபடியும் நான் ஒரு செகண்ட் மட்டும் கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ நல்லா இதை ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த பேரிச்சம்பழ பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு செகண்ட் லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் மாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாவு கைத்தொடு சூடில் கரெக்டாக ஆறி வந்துருச்சுங்க. இப்போ அந்த மாவு கூடயேவும் அரை ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இன்னும் நெய் சேர்த்து செய்யும் போது லட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா நெய் வாசத்தோடு சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பாதாம் பருப்பும் பிஸ்தா பருப்பையும் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த லட்டுக்கு நம்ம இன்றைக்கி நாட்டு சர்க்கரையோ வெல்லத்தையோ பயன்படுத்தலை, உலர் திராட்சையும் பேரிச்சம்பழத்தையும் பயன்படுத்தி நம்ம இனிப்பு கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம சேர்த்துருக்கிற இனிப்புமே மீடியமான இனிப்போட இந்த லட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம லட்டுவாக பிடிச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதே போல் எல்லா உருண்டைகளையும் நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஹெல்த்தியான இந்த லட்டை நீங்களும் ஒரு முறையாவது செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா எலும்புகள் வலுப்பெறும், நல்லா ரத்த ஓட்டத்தை அதிகரித்து ஹீமோகுளோபினையும் அதிகரிக்க செய்யுங்க. ஹெல்த்தியான இந்த லட்டை நீங்களும் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.